மரகத வள்ளிக்கு மணக்கோலம், என் மங்கள செல்விக்கு மலர்கோலம். கண்கொண்ட தாமரை கால் கொண்டு நடந்தால் கண்களிலே இந்த நீர்கோலம். கோலம் திருக்கோலம் பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா, மகளே வாழ்க வெற்றி பாமாலை பாடவா, பாமாலை பாடவா. வள்ளி உந்தன் வாழ்க்கையிலே பதினாறும் பெற்றிடவே, வள்ளி உந்தன் வாழ்க்கையிலே பதினாறும் பெற்றிடவே, கந்தனருள் கிடைக்கும் என்று புகழாரம் கூடிடவே, உருவங்கள் மாறிவிடும் உள்ளங்கள் மாறாதே.
பூவரையும் பூமகனே
பூமாலை போடவா உன் மகளே வாழ்க வெற்றி, பாமாலை பாடவா மாமாலை பாடவா. ஆலோலம் பாடி மனோ உந்த குரல் ஒலிக்கட்டுமே, ஆலோலம் பாடி மனோ உந்த குரல் ஒலிக்கட்டுமே, பொன்னார புகழாரோ நாரத நான் சூடட்டுமே, உருவங்கள் மாறிவிடும் உள்ளங்கள் மாறாதே.
பூவரையும் பூமகனே
பூமாலை போடவா உன் மகளே வாழ்க வென்று
பாமாலே பாடவா பாமாலே பாடவா பாமாலே
பாடவா.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். அம்மா வாதி பிரதிவாதி உன்னிடத்தில் ஒரு சில விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருக்கின்றேன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்லி கேட்டால் கிடைக்குமா? தட்டினால் திறக்குமா? அலைமகள் மலைமகள் கலைமகள் முப்பெரும் தேவியிடம் இருப்பதை வெண்தட்டு புன்தட்டு செந்தட்டு, உன்னிடத்துல இருப்பதை ஒரு தமிழ் தட்டு. தமிழ் என்கிற தட்டை தட்டுகின்ற பொழுது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுப்பாய் என்று ஆக ஒரு சில வார்த்தைகளை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசையோடு கேட்க கேட்கலாமாமா?
கேளுங்க சுவாமி, தெரிஞ்ச வரைக்கும் பதில சொல்ல, தெரியலன்னா உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்ன இருக்கு பெரிய விஷயம்? பெரியவங்க நீங்க மலை மாதிரி இருக்கீங்க, உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்ச சுவாமி. அப்படி என்ன விவரம் கேட்க போறீங்க நீங்க? என்னட்ட
அற்புதமா சொன்னமா, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னார்.
கேட்கறது எல்லாம் கிடைச்சிருமா?
கிடைக்காது. எல்லா இடத்திலும் கிடைச்சிருங்கிற நம்பிக்கை அது வீணாகிவிடும். கேட்கக்கூடிய இடத்துல பார்த்து கேட்கணும், தட்டக்கூடிய இடம் பார்த்து தட்டணும். அப்ப தரம் அறிந்து.
இவங்க கிட்ட கேட்டா கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்து கேட்டும் கிடைக்காம போச்சு.
ஆமா,
நான் கர்ணன் வந்து வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் இல்லையா?
சரி, ஆ
அப்படி வள்ளலா இருக்கக்கூடிய எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரா கர்ணன், கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்டவரே மகாபாரதத்துல சக்கர வியூகத்துக்குள்ள அபிமன்யு உள்ள போயிட்டாரு.
ஆ
உள்ள போன போது நிராயுத பாணியா நின்ன அபிமன்யு நிக்கும் பொழுது கர்ணன் எதை கேட்டாலும் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்னு பெரியாள்னு சொல்றாங்களே, எனக்கு ஒரே ஒரு ஆயுதம் குடுறா, இவங்க எல்லாரையும் நான் சாகடிச்சிருவேன்னா கேட்டா கொடுப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுத்தானே கேட்டாரு.
சரி,
ஆனா கிடைச்சிச்சா அவருக்கு?
இல்ல, ஆமா,
கிடைக்கல இல்ல. அப்ப தெரிஞ்சே கேட்டாலும் ஒரு சில இடங்கள்ல கிடைக்காது, ஒரு சில இடங்கள்ல கிடைக்கவே கிடைக்காது.
அற்புதமா சொன்னமா. பாருங்க, எல்லா இடத்திலும் கிடைக்கும் என்று போகக்கூடிய நிலை உருவாகுவது தவறு. ஆனால் இடமறிந்து செயல்பட்டால் அது சரியா அமையும்னு சொல்ல வந்தீங்கல்ல, அற்புதமா சொன்னீங்க.
அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, உங்களை வந்து நான் சுத்தி வந்தேன்.
என்ன விஷயம்? ஆமா,
சுத்தி வந்தோன்னா நீங்க ஆரம்பத்திலே வந்தோன்னா ஒரு விஷயம் கேட்டீங்க.
சரி,
ஏன்னா எல்லாருமே நம்ம கோவிலுக்கு போனாலும் சரி சாமியை கும்பிட்டுட்டு என்ன பண்ணுவோம்னா இடப்பக்கமா போயிட்டு வலப்பக்கமா அப்படி வந்துருவோம்.
இது எல்லாரும்,
இதுதான் எல்லா கோவிலையும் போனாலும் நம்ம சாமி கும்பிட்டு வரக்கூடிய விஷயம்.
இது ஆண் பெண்கள் அனைவரும் செய்யக்கூடிய நிலை.
ஆனா ரெண்டே ரெண்டு பேரும் மட்டும் எதிர்மறையா சுத்தி வந்தாங்க. ஏன் சுத்தி வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஏன்னா மந்திரகிரி மலையை மத்தாகவும் வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் போட்டு என்ன பண்றாங்க, தலைப்பக்கம் அசுரர்கள் பிடிக்க வாய்ப்பக்கம் தேவர்கள் பிடிக்க கடையிறாங்க.
சரி, ஓ,
அப்படி கடையும் பொழுது அதுல அமிர்தமாகப்பட்டது வரும். இந்த அமிர்தத்தை சாப்பிட்டோம்னா தேவர்களுக்கு நரை திரை மூப்பு பிடி சாக்காடு நஞ்சுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமிர்தத்தை எடுக்க எடுக்க போனாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அதுல இருந்து நூத்தி எட்டு பொருள் வெளியே வந்துச்சு. அப்புறம் விஷம் வந்துச்சு. விஷத்தை ஆழகால விஷத்தை கொண்டு சிவபெருமானுக்கு கொடுத்தாங்க.
சரி
அதுக்கப்புறம் அதுல அமிர்தம் வந்தது. அமிர்தம் வந்ததை சாப்பிடலாம் பரிமாறலாம் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து பரிமாறிக்கிட்டு இருக்கிறாரு. பரிமாறிக்கிட்டு இருக்கும் போது அந்த தேவர்கள் எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க அமிர்தத்தை. அப்படி சாப்பிட உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு அசுரன் மட்டும் என்ன பண்றான், இவங்க எல்லாம் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா நம்ம சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பாடு நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றான், தேவர்களை போல உருமாறி அந்த தேவர்கள் வரிசையில போய் உட்கார்ந்துட்டான்.
சரி,
தேவர்கள் வரிசையில உட்கார்ந்து யாருக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டாங்கன்னா இந்த பக்கம் சந்திரன், இந்த பக்கம் சூரியன், ரெண்டு பேருக்கு நடுவுல போய் உட்கார்ந்துட்டான். தேவர்கள் எல்லாருமே சாப்பிடறதுக்கு முன்னாடி இறைவனை வணங்கிட்டு சாப்பிடறது வழக்கம். அப்ப என்ன பண்றான், அவனுக்கு கொண்டு வச்ச உடனே சாப்பிடலாம்னு போறேன். சாப்பிடலாம் போகும்போது சந்தேகம் வருது, என்னடா அது இல்ல நம்மளாம் வந்து எப்பவுமே சாமியை வணங்கிட்டு இறைவனை வணங்கிட்டு தானே சாப்பிடுவோம், ஆனா இவன் வந்தோடனே சபையில உட்காந்தோடனே பந்தியில உட்காந்தோடனே சாப்பிட போறானே, அப்ப இவன் தேவனே கிடையாது அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்திருக்கிற மகாவிஷ்ணுட போய் சொல்றாங்க. மகாவிஷ்ணு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால தலையை வெட்டிடுறாரு. தலையை வெட்டின சமயத்துல அங்க வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்புக்கு தலை இரண்டு துண்டு, தலையும் உடம்பும் இரண்டு துண்டா போயிருச்சு. அதாவது இழுக்கும் பொழுது அப்படி ரெண்டு துண்டா போனதுனால தலையையும் உடம்பையும் மாத்தி மாத்தி வச்சாங்க. அப்படி மாத்தி மாத்தி வச்சவங்க தான் நவக்கிரகத்துல ராகு கேது அப்படிங்கிற பேரோட இருக்கிறாங்க. எல்லாமே நம்ம இடப்பக்கத்துல இருந்து வலப்பக்கமா தான் வருவோம். ஆனா அந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகம் மட்டும்தான் எதிர்மறையா வரும். ஏன் அப்படின்னா சூரியனை சந்திரனா நம்மளை காட்டி கொடுத்தவங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள ஒரு நொடி பொழுது விழுங்கி விழுவது, அதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னு வர்றதுக்கு காரணம் வருது. இதை நான் சுருக்கமா சொல்லியிருக்கேன்.
அற்புதமா சொன்ன காரணம் என்னவென்றால் எல்லாருமே இடப்பாகத்திலிருந்து வலப்பாகம் தானே சுற்றி வருகின்றார்கள். ரெண்டு பேரும் மட்டும் ஏன் வலப்பாகத்திலிருந்து இடப்பாகம் சுத்தி வர்றாங்கன்னா கிரகாதி பலன்கள் இப்படி சுத்தி வருகின்ற பொழுது அந்த சூரியனையும் சந்திரனையும் விழுங்க செய்யணும்னு நினைச்சது யாரு?
ஆமா, அது அந்த அசுரனாகப்பட்டது. ஆமா,
ஆஹ் பாருங்க. அப்ப அதனாலதான் அந்த ரெண்டு ஜீவராசி மட்டும் ஆக வலம் இருந்து இடம் வருகின்றது, மற்றதெல்லாமே இப்படி போகுதுன்னு சொன்னீங்க. அற்புதமா சொன்னீங்க. காரணம் என்னவென்றால் என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு எடுத்த அவதார மகிமை எத்தனை?
எப்படிங்க பத்து அவதார கதாநாயகன் சொல்லுவாங்க.
என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு தானே தச அவதார கதாநாயகன் அவருக்கு பேர் உண்டு.
ஆமா,
மச்ச கூர்மா வராக வாமனா நரசிங்க பரசுராம ராமா பலராமா கிருஷ்ணா கல்கி. இப்ப அமிர்தத்தை பரிமாறுவதற்கு என்ன அவதாரம் எடுத்தாரு?
மோகினி அவதாரம் எடுத்தாரு.
இந்த தச அவதாரத்துல மோகினிங்கிற பேர் இல்லையே, அப்புறம் எப்படி மோகினி அவதாரம் எடுத்தார்?
இல்லையே, கிடையாது. இல்ல, அவதாரங்கள் என்பது எதிரிகளை அழிக்கணுங்கிறதுக்காகத்தானே.
சரி,
அப்படி பார்த்தா எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கிறாரு, அதுக்கு கணக்கே கிடையாது.
மொத்தம் எடுத்தது இருபத்தி நான்கு அவதார மகிமை எடுத்தார். அந்த இருபத்தி நான்குல இன்றைக்கு சொல்லப்படுகின்ற நிலை எப்படின்னா தச அவதார கதாநாயகன் சொல்றாங்க. அப்ப பாருங்க, இந்த நிலையில இப்பேற்பட்ட பெருமைகள் அருமைகள் இருந்த இடம்.
அப்படி பார்த்தா முருகப்பெருமானுக்கு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்றாங்க. ஆனா படை வீடுன்னு பார்த்தா ஆறத்தானே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா?
அதுக்காக அவ்வளவுதான். பாருங்க, ஆறுபடை வீடு. அப்ப குன்று இருக்கும் இடமெல்லாம்
முருகனுக்கு எல்லாம் எவ்வளவோ கோவில்கள் இருக்குல்ல, ஆனா குறிப்பிட்ட படை வீடுகள் என்ன சொல்றாங்க?
இருக்கு.
ஆறு படை வீடு தானே குறிச்சு வச்சிருக்காங்க.
ஆறு படை வீடும் மலை மேல இருக்கா?
எப்படிங்க?
இப்ப நீங்க சொல்றீங்களா குன்று இல்ல இல்ல
நான் வந்து அப்படி சொல்ல வரல. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லி முன்னோர்களுடைய வாக்கு, அதுல எந்த மாற்றம்?
ஆமா ஆமா.
நீங்க சொல்றது நான் உண்மையை எடுத்துக்கிறேன்.
இப்படி பார்த்தா முருகன் குன்று மேல கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்கிறாருல்ல. முருகனுக்குன்னு ஆலயங்கள் எவ்வளவோ ஆலயங்கள் இருக்கு அந்த பூலோகத்துல.
நிறைய
இருக்கும் பொழுது படை வீடுகள் ஆறை மட்டும் ஏன் குறிப்பிட்டு வச்சாங்க?
அற்புதமா சொன்னமா, ஆறு படை வீடு இருக்கு. அதனால எல்லா படை வீடுகள்லயும் மலையில இல்ல. ஒரு சில இதுல மலையில இருக்காரு, ஒரு சில இதுல சும்மா சாதாரணமா இருக்காரு. செயற்கையால் அமைச்ச சுவாமி மலை எல்லாம் போய் பாருங்க, செயற்கையில் அமைக்கப்பட்டது. அப்பேற்பட்ட அருமை பெருமை. இப்ப திருச்செந்தூரிலே முருகன் இருக்கின்றார். இப்ப முதல் படை வீடு எதுன்னு சொல்றீங்க முருகனுக்கு?
முருகனுக்கு திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றம். எதற்காக அங்கு அமர வேண்டவர்?
திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தெய்வ அணி என்று சொல்லப்படுது.
யாரை திருமணம் முடிச்சாரு? பாருங்க, தேவயானியை திருமணம் முடிப்பதற்காக தென்பரங்குன்றம் அதுக்கு பேரு, திருப்பரங்குன்றத்திலே அமர்ந்திருக்கின்றாரு. இப்ப நீங்க இங்க யாருக்காக காவலுக்கு வந்திருக்கீங்க? ஏன் அவருக்காக நீங்க வரணும்?
முருகப்பெருமானுக்காக காவலுக்கு வந்திருக்கேன். எங்க அப்பா சொன்னாரு, அதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஏமா அப்பா சொன்னாருங்கிறதுக்காக ஒரு காட்டுக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை நீ வந்து நிக்கிறீங்க, இதுல ஏதாவது நியாயம் தர்மம் அதர்மம் தர்மம் ஏதாவது இருக்கு?
எங்க அப்பா சொல்லியிருக்காரு, அப்பாவோட வார்த்தை கிணங்க காவலுக்கு வந்திருக்கோம்.
தாயில் சிறந்த ஒரு கோவில் பண்ணி
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இருக்காங்க.
அப்பா சொன்னதை நீங்க வந்தீங்க, இப்ப காவலுக்கு வந்தாச்சு.
ஆமா,
என்ன விதைச்சிருக்கீங்க?
திணை விதைச்சிருக்கோம்.
என்ன துணை?
கருந்தினை செந்தினை.
கருந்தனை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, முருகனுக்கு.
செந்தினை முருகன். கருந்தனை உங்களுக்கு, செந்தினை முருகனுக்கு.
முருகனுக்கு
ஏன் கருந்தனையை முருகனுக்கு கொடுக்கலாமே, செந்தினை நீங்க எடுத்துக்கலாமே? இதுல என்ன மாற்று கருத்து?
கருந்தினை அப்படிங்கிறது சூடு தன்மை உடையது, செந்தினை அப்படிங்கிறது குளிர்ச்சி தன்மையானது.
சரி, ஓ, ஏன் இந்த தெய்வத்துக்கு குளிர்ச்சிகரமான பொருளை கொண்டு வைக்கணும்?
தெய்வத்துக்கே பொதுவா எல்லாமே குளிர்ச்சியானதானே கொண்டே படைக்கணும்.
இல்ல என்ன காரணம்னு கேட்கிறேன்.
எப்படிங்க?
ஏன் உஷ்ணமான பொருளை இன்றைக்கு பாருங்களே தீபா.
எந்த தெய்வத்துக்கு போய் உஷ்ணமான பொருள் நம்ம எதுவும் கொடுக்கறது கிடையாது. நம்ம ஒரு வேண்டுதலே வச்சிருக்கோம்.
அம்மா, ஒரு ஒரு விஷயம் நான் உதாரணம் கேட்கிறேன் பாருங்களேன். நீங்க சொல்றீங்களே எல்லா பொருளுமே குளிர்ச்சி பொருள் தான் சொல்றீங்கல்ல. இப்போ ஒரு தீபாரணை காட்டுறோம்ல, அந்த தீபாரணையில என்ன இருக்கு?
ம்
அக்னி இருக்குமா இல்லையா? அது உஷ்ணம் தானே.
ம் ம்
அந்த உஷ்ணத்தை ஏத்துக்கிறாரா இல்லையா முருகே? அதே மாதிரி பாருங்க, தூபக்கால்ல வந்து சாம்பிராணி போடுறீங்களா இல்லையா?
இல்ல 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 நீங்க சொல்றீங்க இல்ல, சாம்பிராணி போடுவாங்க, தீபாராதனை காட்டுறாங்க.
சரி,
ஆராதனைங்கிறது வேற, அபிஷேகம்ங்கிறது வேற.
அப்ப அபிஷேகத்தை சரி,
நீங்க சொல்றத ஆராதனையை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் சொல்றத அபிஷேகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப
ஏன்னா செந்தினைங்கிறத நாங்க அபிஷேகம் பண்றோம் இறைவனுக்காக.
சரி,
குளிர்ச்சியானதை அபிஷேகம் பண்ணாதான் அதாவது தெய்வங்கள் வந்து உஷ்ணமா இருந்து அந்த உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய தன்மை இந்த குளிர்ச்சியான பொருளுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் தெய்வங்களுக்கு வகுத்து வச்சிருக்காங்க பாருங்க அபிஷேக பொருள்னு.
இப்ப
பால், தேன், தயிர், பன்னீர், இளநீர், வெண்ணெய், தயிர், இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே குளிர்ச்சி தன்மையானதான்.
சரி, இப்ப குளிர்ச்சிகரமான பொருளை அவருக்கு கொடுத்தா அவரு என்ன பதிலுக்கு கொடுப்பாரு? இப்ப ஒரு குளிர்ச்சியை கொடுக்குறீங்க, செந்தினே நீங்க கொடுக்குறீங்க.
ம் ம் என்னங்க, இறைவனுடைய மனசு சாந்தம் அடைச்சிருச்சுன்னா நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கத்தான் போறோம்.
இப்ப ஒண்ணு இல்லைங்க, ஏன்னா அவருடைய மனம் குளிர்கின்ற பொழுது நம்மளுடைய மனமும் அவங்க குடும்பமும் குளிரச் செய்யுமா. அப்ப இறைவனுக்கு குளிர்ச்சிகரமான பொருளை கொடுக்கக்கூடிய நிலை இந்த உலகத்திலே உண்டு. ஒரு தெய்வத்துக்கு இப்ப போய் அர்ச்சனை பண்றோம்ல, ஒரு அர்ச்சனைனா என்னென்ன பொருள் இருந்தா அர்ச்சனைமா?
ஆமா. ம் ம் இந்த அஞ்சு பொருள் சேர்ந்து அது அர்ச்சனை.
என்னென்ன பொருள்?
தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி, கற்பூரம், பூ,
தேங்காய், வாழைப்பழம், பத்தி, கற்பூரம், பூ. இந்த ஐந்தும் சேர்ந்தால் அதுக்கு பேரு அர்ச்சனைன்னு சொல்றோம்.
இதுக்கு பேர் அர்ச்சனை.
இதை யாருக்கு கொண்டு போய் வைக்கிறோம்?
ஆமா, தெய்வத்துக்கு தான் கொண்டு வைக்கிறோம்.
தெய்வத்துக்கு தானே.
ஆமா.
இப்போ முருக கடவுளே இருக்காரு, ஒண்ணு இல்ல ஆலடி கருப்பர் இருக்காருல்ல, இந்த கருப்பருக்கு பக்தர்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லாரும் வரிசை கட்டி நின்று அர்ச்சனை பண்ணாங்க.
ம் ம்
இப்ப இந்த தேங்காய், பழம், ஊதுபத்தி, கற்பூரம், பூவு, இந்த அஞ்சு பொருள் சேர்ந்த அர்ச்சனைன்னு சொன்னீங்கல்ல, இந்த அஞ்சு பொருளுக்கும் தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்கா?
ஏங்க, ஒற்றுமை இல்லாமல தெய்வத்துக்கு கொண்டு இதெல்லாம் நம்ம படைக்கிறோம்.
அப்படி என்ன ஒற்றுமை? தேங்காயை அந்த தெய்வத்துக்கு ஏன் உடைக்கிறோம்?
தேங்காய் அது உண்மைதான்.
வாழைக்கனியை ஏன் வைக்கிறோம்? பத்தியை ஏன் வைக்கிறோம்? சூடத்தை ஏன் வைக்கிறோம்? பூவை ஏன் வைக்கிறோம்?
இந்த தேங்காய் இருக்கே, தேங்காயை கொண்டு இறைவனுக்கு நம்ம ஏன் உடைக்கிறோம் அப்படின்னா, தேங்காயினுடைய மேல இருக்கிற ஓடு வந்து மனிதனுடைய தோலை குறிக்கும்.
சரி
உள்ளே இருக்கக்கூடிய வெண்மையான பருப்பு மனிதனுடைய உள்ளத்தை குறிக்கும்.
சரி,
உள்ளே இருந்து வரக்கூடிய நீராகப்பட்டது மனிதனுடைய குருதியை குறிக்குமா. இறைவா, என்னையவே நான் உனக்கு படைக்கிறேன், உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கறதுக்கு அர்த்தமாக தான் நம்ம தேங்காயை கொண்டே உடைக்கிறோம். அதுக்கு பாருங்க எத்தனையோ கனிகள் இருக்கு. ஆனா ஏன் கோவிலுக்கு போகும்போது வாழைக்கனி நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, வாழையடி வாழையாக என்னுடைய வம்சம் அனைத்தும் உடைய ஆலயத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வாழைக்கனியை கொண்டு போறோம். அடுத்து பாருங்களே கற்பூரம்.
பேரே பாருங்களேன், கற்பூரம். இந்த உலகத்துல கற்பு பூரணமா நான் வாழ்றேன் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா கற்பூரத்தை கொண்டே வைக்கிறோம்.
கற்பூரம் ஒரு அடையாளத்துக்கு தான் கற்பூரம்.
ஊதுபத்தி இருக்கு பாத்தீங்களா?
சரி, தன்னை தானே கரைத்துக் கொள்ளும்,
ஊதுபத்தினுடைய தன்மை என்ன தெரியுமா? தன்னை தானே கரைச்சுக்கிட்டே இருந்தாலும் அதுல வரக்கூடிய புகை எப்படி இருக்கும்?
நறுமணமா இருக்கும்.
நறுமணமா இருக்கும். அது போல இந்த பூலோகத்துல வாழக்கூடிய நாட்கள்ல எனக்கு என்ன தீமை ஏற்பட்டாலும் சரி, பிறருக்கு நன்மையை மட்டும் தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுக்காக தான் ஊதுபத்தி இறைவனுக்கு கொண்டே படைக்கிறோம். அடுத்து பாருங்களேன், பூ. இந்த பூவினுடைய தன்மை என்ன தெரியுமா?
சரி, அதாவது பூவினுடைய தன்மை எளிமையான கோலம், எளிமையா இருக்கும், அதுவும் எளிமையா தான் இருக்கும்.
எளிமையானது. தெய்வத்துடைய தன்மை எளிமைக்கு எளிமையை கொண்டே சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூவை கொண்டு இறைவனுக்கு வைக்கிறோம்.
அப்ப பாருங்க, அப்ப தேங்காய் ஏன் படைக்கிறோம், வாழைப்பழம் ஏன் படைக்கிறோம், கற்பூரம் ஏன் படைக்கிறோம், ஊதுபத்தி ஏன் படைக்கிறோம், பூவு ஏன் வைக்கிறோம், இதை அர்ச்சனைன்னு கொண்டு போய் வைக்கிறோம்னா அப்ப கொண்டு போகக்கூடிய மனிதனுக்கும் இந்த அஞ்சு பொருளுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருப்பதால நம்முடைய முன்னோர்கள் வாக்கு. ஒண்ணு இல்ல வாக்கு கேளுங்க.
இல்ல, இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நீங்க ஆரம்பத்துல வந்தோடனே நம்ம ஊர்ல கும்பாபிஷேகம் முடிஞ்சது, மண்டலாபிஷேகம் வேணா நாற்பத்தி நாள் மண்டலாபிஷேகம்.
சரி, ஆ
அதை பத்தி ரொம்ப அழகா நீங்க விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க.
சரி
இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு நீங்க விளக்கம் கொடுத்தீங்க.
சரி, ஆ ஆமா,
இதெல்லாம் சேர்ந்தாதான் நாற்பத்தெட்டு, அதனாலதான் மண்டலாபிஷேகம் பண்றோம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் கை தட்டினாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
சரி, வட்டற்ற மகிழ்வு.
இப்ப நாற்பத்தி எட்டுக்கு கணக்கு சொன்னீங்களே, என்னென்ன சேர்ந்தா நாற்பத்தி எட்டு?
ஆ நவகிரகங்கள் ஒன்பது, பனிரெண்டு ராசிகள் ஒன்பது, பனிரெண்டு ராசி, அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரம், கூட்டுத்தொகை நாற்பத்தி எட்டு ஆகின்றது. ஒரு மண்டலமாக வகுத்தார்கள்.
மனுஷனா இருந்தாலும் சரி, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துல இருப்போம் நம்ம கண்டிப்பா, இல்லையா?
சரி, கண்டிப்பா பிறந்திருக்கணும்,
பன்னிரெண்டு ராசியில ஒரு ராசியில நம்ம இருப்போம் கண்டிப்பா.
இருக்கணும். ஆ
அதே போல கிரகம்னா ஏதாவது ஒரு கிரகத்துல நம்ம இருப்போம்.
கண்டிப்பா இது மூன்றுலயே சார்ந்து இருக்கு.
கிரகம்ங்கிறது இல்லாம நம்ம வாழ்க்கை கிடையாது. இது மூணு இருந்தாலும் கூட ஒரு மனுஷன் பிறக்கிறான் அப்படின்னா முதல் முதல்ல எதை வச்சு கணிப்பாங்க தெரியுமா? ஒரு மனுஷன் பிறக்கிறான், எதை வச்சு கணிப்பாங்க?
சரி, ஆ நேரத்தை கணிக்கணும், கண்டிப்பா கணிக்கணும்.
நேரத்தை கணிப்பாங்க. அடுத்து முத முதல்ல என்ன கணிப்பாங்க தெரியுமா?
ஆ ஆமா,
கிழமை. வெள்ளிக்கிழமை பொம்பளை பிறந்த மகாலட்சுமி சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
முதல்ல கிழமையை தான் பார்ப்பாங்க.
சரி,
புதன்கிழமை பிறந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுப்பா, புதன்கிழமைக்கு பிறந்துருச்சுப்பா சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லுவோம்ல இல்லையா?
ஆமா, சரி,
அப்ப நீங்க இருபத்தி ஏழு நட்சத்திரம் பன்னிரெண்டு ராசி ஒன்பது கிரகம் சேர்த்தாதான் நாற்பத்தி எட்டு, அதான் மண்டல பூஜைன்னு சொன்னீங்கல்ல.
மண்டல அபிஷேகம் இருக்கு,
அப்ப கிழமையை சேர்த்தா நாற்பத்தெட்டு கணக்கு வராதுல்ல.
வராது.
ஏழை சேர்த்துட்டோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது கணக்கு வராதுல்ல.
ஆ வராது.
அப்ப தெய்வம்ங்கிறதுக்கு கிழமை கிடையாதா?
அப்படி அல்ல, என்னாலும் பொன்னாலே இந்த கிழமைதான் எனக்கு வந்து நீ அர்ச்சனை பண்ணணுங்கிற தன்மை மனிதன் வேணா வகுத்து வச்சிருக்கலாம் மொழியே. சனிக்கிழமை மணிக்கு என் கோயில் பக்கம் வந்துடாதேன்னு எந்த தெய்வமா சொல்லுதா?
அப்படி இல்ல இல்ல நீங்க நீங்க தானே இப்ப நீங்க தானே சொன்னீங்க ஆரம்பத்துல வரும்போது என்ன சொன்னீங்க?
என்னது? ஆ
தெய்வத்துக்கு நம்ம மனிதர்களுக்கு மட்டும் இதெல்லாம் கிடையாது, தெய்வத்துக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் பன்னிரெண்டு ராசி ஒன்பது கிரகம் இதெல்லாம் இருந்தா தான் தெய்வத்துடைய சக்தி வரும்னு சொன்னீங்களே.
ம்
அப்ப அந்த கிழமையே அதுல சேரணுமா இல்லையா?
கண்டிப்பா. அம்மா, கிழமை சேரணும்னா வருடமும் சேரணும், நாளிகையும் சேரணும், இதெல்லாம் சேர்த்தோம்னா
அப்படி பார்த்து அப்படி ஆ வருடம் சேர்ப்பாங்க.
ஆ
ஏங்க நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடக்குது. மண்டல பூஜைக்குள்ள நூத்தி எட்டு மந்திரம் சொல்லுவாங்க. நூத்தி எட்டு மந்திரம் எப்படி வருது?
ஆமா
அறுபது வருஷத்தை நாற்பத்தெட்டோட சேர்த்தா நூத்தி எட்டு கணக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா. இல்ல, இதையிலையும் ஒரு மனிதன் பிறக்கக்கூடிய நிலை இன்றைக்கு வந்து ஒரு அதாவது ஒரு ஆபத்துக்கு உதவக்கூடிய ஒரு வாகனம் வருது, அதுக்கு பேர் என்னன்னு சொல்றோம்?
ம் அமரர் ஊர்தியா? இல்ல இல்ல நூத்தி எட்டா?
இல்லம்மா, அதல்ல, அது வந்து நூத்தி, அதாவது அவசரத்துக்கு ஒரு மனிதன் ஒரு விபத்துல விபத்துக்குள்ளாயிர அவனை தூக்கிட்டு போய் உடனே காப்பாத்தணும்னா நூத்தி எட்டுங்கிற வாகனம் வருது.
ஆ
இந்த நூத்தி எட்டுங்கிற வாகனத்தை ஏன் நூத்தி எட்டுன்னு வச்சாங்க? ஏன் நூத்தி பத்துன்னு கூட வச்சிருக்கலாம்ல? இல்லம்மா, ஏன் நூறுன்னு கூட, நூறு நூறுக்கு இருக்கு,
சரி, தெரியல. அதுக்கு நீங்க தான் ஒரு விளக்கம் வச்சிருப்பீங்க, சொல்லுங்க.
நூத்தி எட்டு அப்படின்னு ஒரு காரணங்களை கொடுக்கிறாங்க. அப்ப இதுலயும் பாருங்க, ஒரு மனிதன் நீங்க சொன்ன கணக்கத்தை, ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு கிரகத்தை சார்ந்து பிறக்கணும், ஏதாவது ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது ஒரு ராசியை சார்ந்து பிறக்கணும், ஏதாவது ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது ஒரு நட்சத்திரத்தை சார்ந்து பிறக்கணும். அதே மாதிரி பாருங்க, அறுபது வருடங்கள்ல ஏதாவது ஒரு வருடத்தை சார்ந்து பிறக்கணும். அப்ப ஒரு அறுபதும் நாற்பத்தி எட்டும் கூட்டுத்தொகை எவ்வளவு மாறுது?
ம் நூத்தி எட்டா?
இல்ல எவ்வளவு வருதுன்னு கேட்கிறேன். தன்மை காரணம் இப்பேற்பட்ட தன்மையில முன்னோர்கள் வகுத்து வைத்த வழி அது ஏன் சரி? இப்ப ஒண்ணு இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
சரி சார்.
இப்ப நீங்க முருகனுக்காக காவலுக்கு வந்திருக்கோம்னு சொல்றீங்களே, என்ன காவல்னு சொன்னீங்க?
ஆமா, திணைக்காவல்
திணை தினந்தோறும் காவலா, திணைக்கும் காவலா?
தினந்தோறும் எங்களால காக்க முடியாது.
வேற?
எள்ளும் திணை எழுபது நாள், இருபத்தி ஏழு நாள் மட்டும்தான் எங்களால காக்க முடியும்.
சரி சரி, விதைக்கிறீங்களே, விதைச்சது நீ தான் விதைச்ச திணைய?
இல்ல இல்ல,
இல்ல. அப்ப எப்ப காவலுக்கு வருவ?
நான் அந்த அறுவடை பண்றதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தை பால் குடிக்கும் பார்த்தீங்களா, அந்த தருவாயில பறவைகளை கொய்ய வரும்.
ஓ, அதாவது
அதுக்காக பறவைகள் சாப்பிடாம இருக்கணுங்கிறதுக்காக அந்த இருபத்தி ஏழு நாள் காவல் பார்க்க வரும்.
அப்ப நீ விதைக்கின்ற பொழுது வருவது கிடையாது, பயிர் முளைக்கின்ற பொழுது வருவது கிடையாது, முளைத்து வெளியே வருகின்ற பொழுது வருவது கிடையாது.
ஆஹா ஆஹா
அப்ப கதிர் வருகின்ற பொழுதுதான் நீ வர்றோம்னு சொல்ற.
ஆமா, பறவை விரட்டம் வந்துருக்கும்.
இப்ப நீங்க என்ன விரட்ட வந்திருக்கீங்க? ஏன் பறவை விரட்டணும்?
அதான் சொல்லிட்டேன், திணையை கொய்ய வருது, அதுக்காக பறவை விரட்டுறோம்னு சொல்லிட்டேன்.
ஏங்க ரெண்டு அரி வாயிலா ஜீவராசி ரெண்டு அரியை சாப்பிட்டு போனா புண்ணியம் இல்லையா?
அது சாப்பிட்டா பரவாயில்ல, சேதப்படுத்திட்டுல போகுது.
எப்படி இப்ப ஒரு வயல்ல விதைக்கிறதுக்கு நெல்லு கொண்டு போறோம்ல, சேதம் இல்லாமல் கொண்டு போ வீட்டுல இருந்து எடுக்கக்கூடிய அத்தனை நெல்மணிகளும் போய் வயல்ல விழுந்துருமா?
ம் அது எப்படி விழுகுமா?
ஏதாவது ஒண்ணு ரெண்டு சேதமாகும்ல.
ம்
சரி, அப்படியே விதைச்சாச்சு, விதைத்தது அனைத்துமே முளைச்சிருமா?
அது எப்படி முளைக்குமா?
அப்ப அதுல சேதமாகுதா இல்லையா? சரி, முளைத்த பயிர்கள் அனைத்துமே உயிரோடு நின்றுமா?
ம் ம்
அதுலயும் சேதம் இருக்கா இல்லையா? அனைத்துமே கதிர் வந்துருமா? அதுலயும் சேதம் இருக்கா இல்லையா?
நமக்கு தெரியாமல் சேதம் ஏற்படுவது என்பது அது சாதாரண இயல்பான விஷயம்.
சரி,
தனக்கு தெரிந்தே ஒண்ணு சேதம் அடையுது அப்படிங்கும் போது அதை பாதுகாக்கணுங்கிறதானே மனிதனுடைய இயல்பு.
ஏங்க பறவை ஒண்ணு இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு பெண்மகள், நீங்க இன்னொரு இடத்துக்கு வாக்கப்பட்டு போற பெண்மகள் தானே.
ஆமா
இப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் வாக்கப்பட்டு வந்திருக்காங்க மருமக்கமார்கள்.
ஆமா
அதிகாலையில எழுந்து பச்சரிசி அரைச்சி அங்க வெளியில வாசல்ல கோலம் போடுவாங்கல்ல, ஏன் கோலம் போடுறாங்க?
ம் ஆமா. அந்த பச்சரிசி மாவுல கோலம் போட்டா அந்த ஈ எறும்புகள் ஏதாவது வாயிலா ஜீவராசிகள் சாப்பிட்டு போகுமே அப்படிங்கிறதுக்காக.
பாருங்க, வாயில்லா ஜீவராசி சாப்பிட்டு போகணுங்கிற எண்ணம் குடும்பத்துல வரக்கூடிய பெண்களுக்கு உண்டுதானே. நீங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு போகக்கூடிய பெண் தானே, அவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணம் ஏன் உங்களுக்கு அந்த வாயிலா ஜீவராசிக்கு அவங்க உணவு போடுறாங்க, இந்த வாயிலா ஜீவராசியை விரட்டியிலே இது பாவம் இல்லையா?
ஆமா ஆமா. ஏங்க இறைவனுக்காக காக்கிறதுக்காக வந்திருக்கேன் நானு.
சரி
இறைவனுக்காக காக்கக்கூடியதை பறவைகள் சாப்பிட்டா அது நியாயமாகுமா?
இல்லம்மா, ஏன் சாப்பிட்டா என்ன குற்றம்னு கேட்கிறேன். இந்த உலகத்துல ஏன் அது வாய் வச்சு சாப்பிட்டா குற்றமாயிருமா, இல்ல தீட்டாயிருமா, தோஷமாயிருமா?
அது
எதுக்கு விரட்ட வந்திருக்கீங்கன்னு கேட்கிறேன். என்னோட கேள்விக்கு பதில் கொடுங்க.
எங்க பறவைகள் திணையை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எங்க அப்பா என்னை காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
சரி, ஏன் சாப்பிட்டா சாப்பிட்டா என்ன ஆகும்?
நீ அந்த இறைவனை கொண்டு நான் படைக்க முடியாது இல்லையா?
அம்மா படைக்கிறதுனால இப்ப ஒரு பறவை வாய் வச்சுட்டா இறைவன் ஏத்துக்க மாட்டாரா?
உங்களுக்கு புரியுதா இல்லையா நான் சொல்றது?
எனக்கு நீங்க சொல்றது சரி.
எங்க பறவை வந்து அதை சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது எச்சிலான எச்சில் பட்ட பொருளாயிரும். எச்சில் பட்ட பொருளை கொண்டு நான் இறைவனுக்கு படைக்க முடியாது. அதை கொண்டு நான் படைக்க கூடாது, எச்சில் பொருள் பட படைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் காவல் பார்க்க வந்திருக்கேன்.
இப்ப நீங்க சொல்ற விஷயத்தை நான் ஏத்துக்கிறேன்.
ம்
யாரா இருந்தாலும் எச்சில் பட்ட பொருளை இறைவனுக்காக படைக்க முடியாது. அப்ப பறவை வந்து வாய் வச்சுச்சுன்னா அதுல எச்சில் ஆயிரும், அந்த திணையை கொண்டு போய் படைக்க முடியாது.
ஆமா
அப்ப வாய் வைக்கிறதுக்கு முன்னால ஆலோலம் சோனு விரட்டணும், அப்படித்தானே? இந்த உலகத்துல ஒவ்வொரு தெய்வத்துக்கு எந்த தெய்வத்துக்காவது இது வரைக்கும் எச்சில் பட்ட பொருளை யாராவது படைச்சிருக்காங்களா?
ஆமா. இல்ல படைச்சது இல்லை, படைச்சது.
படைச்சது இல்லை. இல்ல படைக்க கூடாதுன்னு தானே சொல்றீங்க.
ம்
அப்படி படைச்சா தீட்டுன்னு தானே சொல்றீங்க. அத்தனை பொருளுமே எச்சில் ஆகுது.
ம்
ஆலையடி கருப்பரா இருக்கட்டும், இல்ல அதாவது போன இந்த பேர் அம்மா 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 பேர் என்ன? ஆலையடி கருப்பர், அம்மா பேர் என்ன? பொன்னழகி அம்மாவா இருக்கட்டும். இது உன் நாடு தானமா? இது உன் மக்கள் தானமா?
ஆமா ஆமா.
இந்த பொன்னழகியும் ஆலடி கருப்பரும் உன் நாட்டுல இருக்கக்கூடிய தெய்வம் தானே?
என் தெய்வமே தான்.
தெய்வம் தானே. இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம் எந்த மாற்றமும் கிடையாது.
இல்ல இப்ப ஆலையடி கருப்பருக்கு நீங்க ஒரு பாலாபிஷேகம் பண்ணணும்னு விரும்புறீங்க, ஒரு நேற்றுக்கடை.
ம்
உங்க அப்பா எப்படி ஒரு நேற்றுக்கடை வச்சு உங்களை காவலுக்கு வர சொன்னாரு, நீங்க ஒரு நேற்றுக்கடை வச்சிருக்கீங்க.
ம் ம்
பாலாபிஷேகம் பண்ணணும்னா எதை அவுத்து விட்டா பசு பால் கொடுக்கும்?
கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டா பசு பால் கொடுக்கும்.
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டா பால் கொடுத்துருமாலே.
பசு வந்து பால் கொடுக்கும்.
கண்ணுக்குட்டி போய் எதுல வாய் வைக்கி?
பசுவினுடைய மடுவுல போய் வாய்க்கும்.
மடுவுல தானே வாய் வைக்கி. கண்ணுக்குட்டி வாயில எச்சில் இருக்கா இல்லையா?
ம்
அந்த எச்சில் வாயோட தானே மடுவுல வைக்குது. அதுக்கப்புறம் அந்த எச்சில் பட்ட பாலை தானே கறக்குறோம். அந்த எச்சில் பட்ட பாலை தானே கொண்டு போய் ஆலையடி கருப்பருக்கு இந்த அம்பாளுக்கு ஊத்துறோம். அப்ப இந்த எச்சில் பட்ட பாலை இந்த கருப்பரு இந்த அம்பாளை ஏத்துக்கிறாரே, ஏன் பறவை வாய் வச்சா உன் முருகன் மட்டும் ஏத்துக்க மாட்டேன்? தெய்வம் எச்சில் ஏத்துக்கிறதா இல்லையா? ஏத்துக்கிறதா இல்லையாங்க? அப்புறம் எப்படி நீங்க ஏன் பறவை விரட்ட வர்றீங்க? நீங்க ஒரு கதை விடுவீங்க, இந்த கதையை கேட்கறதுக்கு நான் வந்தனா?
எதிரி வேற எங்கேயும் இல்லை, ஆல்ரவுண்டோட கொண்டாந்து உட்கார வச்சிருக்கேன்.
வேற எங்க இருக்காரு? வெள்ள
ஆமா, அதனால கை தட்டினீங்க. இந்த அண்ணன் கூட கை தட்டினாரு.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன் நியாயமா இருக்கா?
நான் கேட்கறது நியாயமா நியாயமா இருக்குல்லனே?
நான்
இப்ப நல்லாவே கை தட்டலாமே யானே?
நியாயமா இருக்குல்ல?
ஆ
எச்சில் பட்ட பொருளை இறைவனுக்கு படைக்க கூடாதுன்னு இந்த அம்மா சொல்றாங்க.
ம்
ஏங்க கன்றுக்குட்டி வாயில எச்சில் தானே இருக்கு, அந்த பாலை தானே கறக்குறான், அதை தானே கொண்டு போய் வாழையடி கருப்பர் புத்துறோம்.
ஆமா.
இந்தும் தெய்வம் தானே, முருகனும் தெய்வம் தானே. எச்சில் பட்டது இந்த கருப்பரை ஏத்துக்கிறாரு, பறவையோட எச்சிலை மட்டும் ஏன் முருகன் ஏத்துக்கூடாது?
இந்த கேள்வியை கேட்டோடனே ஐயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
என்னம்மா சந்தோஷம்?
எப்படி எப்படி கேட்டா பத்தியா அப்படின்னு அங்கே பக்கத்துல வேற பேசிக்கிறார் ஐயா.
ஓ சபாஷ். இதுக்கு காரணம் இருக்காளே, இதுக்கு விளக்கம் சொல்லணும்ல. நீங்க பறவை விரட்டம், நீங்க பறவை விரட்ட வந்திருக்கீங்கன்னா அதுக்காக நான் வந்து உங்கள்ட்ட கேட்ட கேட்டுட்டு நான் மாட்டில் போயிட முடியும்.
அது உண்மைதானா?
இதுக்கு விளக்கம் என்ன?
ஏ கண்ணு கூட்டி அவுத்தோனே பசுவினுடைய மடுவுல போய் வாய் வைக்கும். அப்புறம் தான் பால் சுரக்கும்.
ஆ
பால் சுரந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பாலை கறக்க முடியும்.
சரி,
கண்ணு குட்டி அவுத்து விட்டோடனே பசுவினுடைய மடுவுல போய் வாய் வைக்கும், பால் சுரக்கும்.
ஆமா,
கண்ணு குட்டி அவுத்து ஓரமா கட்டிட்டு உடனே பாலை கறந்துருவோமா?
வேற என்னம்மா செய்வீங்க?
என்ன பண்ணுவோம்?
ஓஹோ,
மடுவை தண்ணி ஊத்தி கழுவிட்டு அப்புறம் தானே பாலை கறப்போம்.
பரவாயில்ல, இந்த பக்கம் பூரா
அங்கேதான் மடுவை தண்ணி ஊத்தி கழுவிட்டோமே, சுத்தமாயிருச்சு.
சரி.
அப்புறம் தானே கறந்து கொண்டு எங்க ஆலடி கருப்பருக்கு பொன்னடி ஆத்தாக்கும் கொண்டு அபிஷேகம் பண்றோம். அதுல எப்படி எச்சில்னு நீங்க சொல்றீங்க?
அதாவது தண்ணீரை ஊற்றி அடிச்சாச்சு அப்படின்னா சுத்தமாயிருதுன்னு சொல்ல வர்றீங்க.
என்னண்ணே அண்ணே இங்க வந்து உட்காருங்கண்ணே, நல்லா இருப்பீனே. அண்ணே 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 உங்க காலில் வந்து கெஞ்சி கேட்கிறேனே, இப்படி வந்து உட்காருங்கண்ணே.
ஆகா, ஒரு நாலு பேர் அப்படியே பதில் சொன்ன உடனே ஆத்தாளுக்கு குளிர்ந்து போச்சு பாத்தீங்களா? அவங்க சொல் பேசின உடனே இதுக்கு குளிர்ந்து போச்சு. இப்ப அப்படியே இரு, ஓ வலிக்க வர்றேன் அப்படி இரு.
ம் தாத்தா எனக்கு எதிரி.
இந்த நாலு பேர் அப்ப எனக்கு எதிரி, சரியா? இப்ப நீ ஏத்துக்கிறான்னா சொல்லு. சரி, ஓ வலிக்கே நான் வர்றேன். தண்ணீரை ஊற்றி அடிச்ச உடனே சுத்தமாயிருது. அதை கறந்து கொண்டு போய் அதாவது ஆலையடி கருப்பருக்கும் பொண்ணா வளர்ந்த அம்மாளுக்கும் அம்மாளுக்கும் பொன்னழகி அம்மாளுக்கும் ஊத்துறோம்னு நீ சொல்லிட்டேன்.
ஆ ஆ ம் ம்
சுத்தமாயிருக்குன்னு சொல்லிட்டேல்ல. ஒண்ணு இல்லைங்க. இப்ப உன்னுடைய முருகப்பெருமான் குலக்கடவுள் முருகன் தானே.
ஆமா,
இந்த முருகனுக்கு பிரியமான ஒரு பொருள் இருக்கு. எல்லா பொருளும் ஏத்துக்கிறவாரு, ஒரே ஒரு பொருளை மட்டும்
பிரியம்ட்டாலே தான் பஞ்சாமிரத பிரியம் இல்லையா அவரு?
பஞ்சாமிர்த பிரியனாலே முருகப்பெருமான் தான்.
ஆமா, எந்த மாற்றம் கிடையாது.
இதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த பஞ்சாமிர்தத்துல அஞ்சு பொருள் சேரணும்.
ம்
அதுல தித்திப்பாக ஒண்ணு விட்டா தான் பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தமாக இருக்கும். பஞ்சாமிர்தம்
தித்திப்புன்னு பார்த்தோம்னா நாட்டு சக்கரை போடுவாங்க பஞ்சாமிரதத்துல.
இல்ல இல்ல, அது அல்ல. கற்கண்டு, வாழைக்கனி.
காட்டி கொடுக்குறீங்களா?
ஆஹ் அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க சிங்க குட்டிகளா.
தேனு இல்ல இல்ல அப்படி இல்லை, தித்திப்புன்னு பார்த்தோம்னா நாட்டு சக்கரையும் தித்திப்பு தான், இனிக்க தானே செய்யும்.
அதை விட தேன் தான் தித்திப்பு.
அப்படி சொல்லுங்க.
ஆஹ் தேனுக்கு நிகரானது இந்த உலகத்துல எதுவும் இல்லை. இப்ப தேன் இருக்குல்ல, அப்படியே இருக்குல்ல, இந்த தேன் இருக்குல்ல, இந்த தேனை யாரு சேகரிக்கிறது?
இந்த ஊர்ல எதிரி நிறைய இருக்கு போல இருக்கு எனக்கு. தேனி.
தேனி தானே.
ஆமா, மலர்ல இருந்து எடுத்துக்கிட்டு வரோம்.
எங்க போய் சேகரிக்கும்? ஒரு பூவுல இருந்தானே எடுக்குது.
ஆமா,
எதன் மூலமா எடுக்கும்?
வாய் தாத்தா பாத்துக்கிறீங்க, எடுத்து கூக்குறீங்களா அவருக்கு? வாயில இருந்து எடுத்துக்கிட்டு வரோம்.
ஒண்ணு நீ பதில் சொல்லணும், இல்லைன்னா உனக்கு சாறுபடியா இருந்த அந்த நாலு பேரும் பதில் சொல்லணும்.
வகுத்தரிச்சனே அவருக்கு அங்கிட்டு ஒரு ஆள் தான் சப்போர்ட், நமக்கு அங்கே நாலு பேர் இருக்கீல்ல, வகுத்தரிச்ச வேற ஒன்றும் கிடையாது.
ஆஹ் அப்படி இருக்கு, இருக்கட்டும். இப்ப ஒரே ஒரு விஷயம், எதுல இருந்து அந்த தேனி எடுக்கும்?
ம் மலர்ல இருந்து
மலர்ல இருந்து. மலர்ல இருந்து எதன் மூலமா எடுக்குது?
அதனுடைய வாயின் மூலமா எடுத்துட்டு வரோம்.
அப்ப வாயில தானே எடுக்குது.
ஆமா
அந்த தேனியுடைய வாயில எச்சில் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதோடு தானே தேனி தேன் கலக்குது. அப்ப எச்சில் பட்ட தேனை தானே பஞ்சாமிரத்துல ஊத்துறோம்.
ஆமா,
அந்த எச்சில் பட்ட தேனை தானே உங்க முருகன் வலிய வலிய ஊத்தி அதை அனுபவிக்கிறாரு. அப்ப தேனினுடைய எச்சில மட்டும் ஏத்துக்கிறவாரு உங்க முருகன். பறவை வச்சா மட்டும் கோச்சுக்குறாரா? கோச்சுக்குறாரா? எச்சில் தானே அது, எச்சில் பட்ட.
யாராவது கை தட்டுனீங்க கொல்லா வழி விழுந்துரும், ஞாபகத்துல வச்சுக்கிறேன்.
இது என்ன கொடுமையா இருக்கு? நியாயம் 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 எந்த பக்கமா அவங்க அந்த பக்கம் தட்டுறாங்க.
என்னது?
நீ அதை முறியடி. நான் கேட்ட கேள்வியை பதில் சொல்லு.
இல்ல அதுக்காக கை தட்டுங்க, அது வந்து ஒரு உற்சாகமா தான் இருக்கும். இருக்கிற கொஞ்சம் பேர் தான் நல்லா ரசிக்கிறீங்க.
பேசு,
கை தட்டுங்க, நான் வேணாம்னு சொல்லல, எனக்கு மட்டும் தட்டுங்க.
நல்லா கேட்டுக்குங்க. இவங்களுக்கு மட்டும் தட்டுவாங்க.
ஆமா, ஆஹ் தேனியினுடைய வாயில இருந்தா தேனை எடுத்துக்கிட்டு வரோம், அது கூட்டுல சேர்க்குது. அப்ப தேனியுடைய வாயில எச்சில் இருக்கும், அதைத்தானே முருகனுக்கு கொண்டு அபிஷேகம் பண்றோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், இப்ப மலர்ல இருந்து தேனை குடிக்கிறது தேனி மட்டும்தான் மலர்ல இருந்து தேனை குடிக்குமா?
உண்மை கேளு. இல்ல, வண்டும் குடிக்கும்,
மண்டியினுடைய தன்மை தேனை குடிக்கிறது, அதுக்கு அதான் உணவு.
குடிக்கும். ஆமா,
வண்டு போய் தேனை குடிக்குது இல்ல, அது ஏங்க ஒரு கூட்டை கட்டி அந்த தேனை சேகரிக்க முடியல?
சரி, இறைவன் தேனீக்கு சேகரிக்கக்கூடிய தன்மையை கொடுத்தான், வண்டுக்கு குடிக்கக்கூடிய தன்மையை மட்டும்தான் கொடுத்தான்.
தேனுக்கு தேனிக்கு சேகரிக்கிற தன்மையை கொடுத்திருக்கிறாரு, வண்டுக்கு குடிக்கக்கூடிய தன்மை மட்டும் கொடுத்திருக்கிறார்.
சேகரிக்கக்கூடிய தன்மையை கொடுத்தான். சரி,
இப்ப இறைவனால தானே அந்த சேகரிக்கக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கிறார்.
ஆ
இறைவன் கொடுத்ததை இறைவன் எடுத்துக்கிறாரு.
ஓ, எப்படி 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 எப்படி
இறைவன் கொடுத்தத இறைவன் எடுத்துக்கிறாரு.
அற்புதமா சொல்றேன். அந்த தேனியை படைத்ததும் இறைவன் தான், பறவையை படைத்ததும் இறைவன் தான்.
ஆமா, இறைவன் தான்.
தேனியோட எச்சிலே அந்த இறைவன் அதைத்தானே, அதாவது அந்த தேனிக்கு இறைவன் கொடுத்தால தன்மையை, சேகரிக்கக்கூடிய தன்மையை.
ம்
அப்ப அது வாயில எச்சிலா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன்னு அவர் தெய்வம் ஏத்துக்கிறதா இல்லையா?
ம்
ஏன் பறவையை நம்ம தான் படைச்சோம், அதோட எச்சில நம்மள ஏத்துக்கிறாமேன்னு அந்த மனப்பக்குவம் ஏன் தெய்வத்துக்கு இல்ல?
இதால எங்கேயா பூச்சிய
உன்னை எங்க பிடிச்சாங்களோ அங்கேதான் என்னை பிடிச்சாங்க.
ஐயோ நொய்யர் வாயை திறந்தா மூட மாட்டார் போல இருக்கு. லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்க.
ஒரு
இருங்க இருங்க, உங்க வழிக்கே நானும் வரேன்.
வா,
இப்ப எச்சில இறைவன் ஏத்துக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு இவர் பேசுறார்.
சரி, ஆ கேளுமா.
இப்ப நான் உங்களை கேட்கிறேன், ஐயா ஆலடி கருப்பருக்கோ இல்ல பொன்னாளிக்கு ஆத்தாவுக்கோ நான் வாசல்ல பொங்கல் வச்சு உனக்கு படையல் போடுறேன்னு வேண்டிக்கிறேன்.
ஓ
நல்லா கேட்டுக்கிறேங்க, படையல் போடுறோம்னு வேண்டிக்கிறோம். இப்ப எச்சில இறைவன் ஏத்துக்கலாம், தப்பு கிடையாது நீங்க சொல்றீங்களே.
சரி, ஆ
நான் வாசல்ல பொங்கலை வச்சு விட்டு குடும்பத்தோட உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிறத வலிச்சு கொண்டே ஆத்தாவுக்கோ இல்ல அப்பனுக்கோ நான் படையல் போட்டா நல்லா இருக்குமா?
ஆ ஆ அது எப்படி தெய்வம் ஏத்துக்கிறோமா?
இல்ல நீங்க யாராவது அப்படி செய்வீங்களா?
ஏத்துக்க மாட்டாங்க. யாரும் செய்ய முடியாது.
நாங்க பொத்தான் சொன்னீங்க எச்சில இறைவன் ஏத்துக்க மாட்டாரான்னு கேட்டீங்களே.
அப்படியே இருங்க,
அப்ப சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சாலும் அது பேரு எச்சில் தானே, அதை ஒண்ணு நம்ம தெய்வத்துக்கு உடைக்க முடியுமா?
வேடுவாங்க. அப்படியே இருமா. நீ சொல்றீல்ல நம்ம சாப்பிட்ட பொருளை தெய்வத்துக்கு வைக்க முடியாது குற்றம்னு சொல்றீல்ல, குற்றம்னு சொல்றியா இல்லையாமா? குற்றம் தானே சொல்ற.
ஆமா,
அறுபத்தி மூன்று நாயன்மார்களே மிக இளமையான ஆக ரூபத்திலே சென்றவர் யார்? எந்த நாயன்மார் தெரியுமா?
புரியல.
மிக மிக வயது குறைவான தன்மையில சென்றவர் யார்?
ரெண்டு பேர் இருக்காங்க.
யார் யாரு?
ஒண்ணு திருஞான சம்பந்தர்.
சரி,
திருஞான சம்பந்தருக்கும் இந்த ஊருக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கு பக்கத்துல.
ஒற்றுமை அது அப்புறம் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, திருஞான சம்பந்தரும் திண்ணப்பன் என்று சொல்லக்கூடிய கண்ணப்பனும்
நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு மட்டும். ஓ, அதாவது கண்ணப்பன் என்று சொல்லக்கூடிய
ரெண்டு பேரும் தான் இளமையான வயதிலே கைலாயம் போய் சேர்ந்தது.
இந்த திண்ணப்பன் என்ன செய்யறாரு தெரியுமா? தினந்தோறும் வேட்டையாடக்கூடிய குலத்திலே பிறந்தவரை ஆக பன்றியை வேட்டையாடுறாரு, அதை சுடுறாரு, சுட்டு திங்கிறாரு. தின்ன பிறகு சிவனுக்கு கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்தாரு.
கொடுத்தாரா?
ம்
அதே மாதிரி தான் குடித்த உமிழ்ந்த அந்த தண்ணீரை அந்த சிவன் மேல துப்புனாரா இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த எச்சிலை இறைவன் ஏற்றுக்கொண்டானா இல்லையா? இந்த உலகத்துல அப்படி தட்டுங்க சிங்கக்குட்டியலா ஷபாஷ். அப்படியா? அப்ப எச்சிலையும் இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்பதற்கு ஒரு அடையாளம்.
இறைவன் வந்து அதை எச்சில நினைக்கல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
வேற எப்படி
தெரிஞ்சு செய்யறதுக்கும் தெரியாம செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன தெரிஞ்சு என்ன?
திண்ணப்பனுக்கு இறைவனை எப்படி வணங்கணுங்கிறதே தெரியாது.
ஓஹோ,
இறைவனை அது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
சரி,
இறைவனை பார்த்ததே கிடையாது. இறைவனை எப்படி கும்பிடணும்னு தெரியாது. அதனால என்ன பண்றான், எப்படியோ கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அவன் அவனுடைய அறிவுக்கு தகுந்தாறு போல கும்புறாரு. அப்பதான் அந்த அர்ச்சகர் என்ன பண்றாரு, என்னடா அது இப்படி ஆலயத்தை அப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கானே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கிறார் அர்ச்சகர்.
சரி. ஆ
அப்பதான் அர்ச்சகருடைய கனவுல போய் சிவன் என்ன சொல்றாரு, எப்பா அவன் அசிங்கப்படுத்துறான்னு நீ நினைக்கிற அந்த அசிங்கத்தை அசிங்கமா நினைக்காத, அவனுடைய பக்தியை மட்டும் நீ பாரு, நாளை இதே சமயம் நீ மறைஞ்சிருந்து பாரு அப்படிங்கிற. மறைஞ்சிருந்து பார்க்கும் பொழுது சிவபெருமானுடைய கண்கள்ல இருந்து ஒரு கண்கள்ல இருந்து ரத்தமாகப்பட்டது வருது. உடனே சின்ன பொண்ணு என்ன பண்றா, தன்னுடைய கண்ணை எடுத்து அவருக்கு வைக்கிறாரு. இன்னொரு கண்கள்ல இருந்து ரத்தம் வருது. அப்ப என்ன பண்றா, இன்னொரு கண்ணை எடுத்து வச்சிடலாம். ஆனா இன்னொரு கண்ணை எடுத்துட்டா இந்த அந்த கண்ணு எங்க இருக்குங்கிறது அடையாளம் தெரியாது இல்லையா? அதனால தன்னுடைய அடையாளத்துக்காக என்ன பண்ற, செருப்பு போட்ட காலால சிவலிங்கத்து மேல அடையாளத்துக்கு காலை வச்சார். அப்ப இன்னொரு கண்ணை எடுக்கும் பொழுதுதான் சிவபெருமான் சொன்னாரா, தின்னப்பா நிறுத்து தின்னப்பா, நீ இன்னொரு கண்ணை எடுக்க வேணாம் அப்படின்னு. அப்ப பக்தியை மட்டும்தான் பார்க்கணும். இது எச்சில் பட்ட பொருளா எச்சப்பட்ட பொருளா? அவர் வந்து பக்தியை மட்டும்தான் பார்த்தாரே தவிர, நீங்க சொல்றது எல்லாமே நல்லா இருக்கும் சுவாமி, பேச்சுக்கு கதைக்கு நல்லா இருக்கும்.
சரி. ஆ சரி.
ஆனா அதை நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னா அது முடியாது இல்லையா?
அப்ப எச்சில் அப்ப எச்சிலை கூட இறைவன் ஏற்றுக்கொள்வான். எதை ஏற்றுக்கொள்ள மாட்டான்?
இந்த எச்சம் பட்ட பொருளை இறைவனை ஏத்துக்க மாட்டாங்க.
எச்சிலுக்கும் எச்சத்துக்கும் என்ன வித்தியாசம் இந்த உலகத்துல?
எச்சில் என்பது நாவிலிருந்து சுரக்கக்கூடிய உமிழ் நீர், எச்சம் என்பது உடலிலிருந்து கழிக்கக்கூடிய கழிவு நீர்.
உமிழ்நீர். இது இப்ப நீங்க சொன்ன பதில் நியாயமான பதில். எச்சில் என்பது நாவிலே சுரக்கக்கூடிய உமிழ்நீர், எச்சம் என்பது மலம் ஜலம் பட்ட பொருளை இறைவனுக்கு படைக்க முடியாது.
ம் ஆமா
அப்படித்தானே சொல்றீங்க? அப்ப இந்த பறவையோட மலம் ஜலம் பட்டா அப்ப இந்த இறைவனுக்காக படைக்க முடியாதுன்னு சொல்ல வந்து அதுக்காக தான் காவலுக்கு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா.
மலம் ஜலம் பட்ட பொருளையும் படைக்கலாம்.
எப்படி படைப்பாங்க சொல்லுங்க?
நீ எதை இருக்குன்னு சொல்லி நான் இல்லைன்னு பேசுறேன்.
மலமும் ஜலமும் பட்ட பொருளை இறைவனுக்கு படைக்கிறாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
இப்ப ஒரே ஒரு உதாரணம் கொடுக்கவா?
ம் ஆமா.
உன்னுடைய குலக்கடவுள் முருகன் தானே. இப்ப ஒண்ணு வேணா ஆலடி கருப்பர் எடுத்துக்கிறோம். இந்த கருப்பருக்கு ஒரு மாலை கட்டி போடணும்னு ஒரு நேற்று கடனை வச்சிருக்கேன்.
ம் ம்
மாலையை போய் எங்க வாங்குவ?
கறிக்கடையில போய் வாங்குவாங்க.
எத்தனை கிலோ வாங்குவ?
ஒன்றரை கிலோ சுக்கா போடுது ஆளுகளை பாருங்க.
ஒன்றரை கிலோ வாங்கி என்ன பண்ணுவ? ஏமா
ஏன் மாலை எங்கே வாங்குவாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
உன்னுடைய கேள்வி நான் உன்னை கேட்கிறேன்னா.